பைபிளும் நியூஸ் பேப்பரும் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நீதிமொழிகள் 14ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். பேதையானவன் எந்த வார்த்தையையும் நம்புவான், நல்ல மனுஷனோ தண்ணீரே விவேகியோ தன் நடையின் மேல் கவனமாய் இருக்கிறான். எந்த வார்த்தையையும் நம்புகிறவன் பேதை என்று இந்த வசனம் சொல்கிறது. நீதிமொழிகள் 14:15. நான் ஒரு தகவலை ஊடகத்தில் பார்த்தேன். மனித உடல் ஆட்டுத்தலை கொண்ட ஒரு உருவம், கால்களிலே கைகளிலே 4 விரல் தான் இருக்கிறது. அந்த உருவம் திருவண்ணாமலை மாவட்டத்தில் சிலரை தாக்குவதாக 2 ஊர்களின் பெயரையும் குறிப்பிட்டு ஊடகத்தில் ஒரு செய்தி வெளியிடப்பட்டிருந்தது. அதை தமிழ்நாடு அரசினுடைய தகவல் சரிபார்ப்பகம் அதற்கு விளக்கம் கொடுத்து வெளியிட்டிருக்கிறது, ஒரு தகவல் வெளியிட்டிருக்கிறது. இது உண்மை அல்ல, இது ஒரு கிராஃபிக்ஸ் போட்டிக்காக உருவாக்கப்பட்ட ஒரு வீடியோ. இதை எடுத்து தமிழ்நாட்டில் ஏதோ பயங்கர உருவம் மக்களை தாக்குவதாக ஒரு புரளியை வதந்தியை கிளப்பியிருக்கிறார்கள் என்று தமிழ்நாடு அரசு விளக்கம் கொடுத்திருக்கிறது. எதையும் நம்புவதற்கு சிலர் இருக்கத்தான் செய்கிறார்கள். என்ன ஆட்டுத்தலை, மனித உருவம், கை கால்களில் 4 விரல், திருவண்ணாமலை மாவட்டத்தில் மக்களை தாக்குதுன்னு ஒரு செய்தி சொல்லுகிறதையும் சிலர் நம்பத்தான் செய்தார்கள். அதைத்தான் Bible சொல்லுகிறது. பேதை என்பவன் யார் என்றால் எதையும் நம்பிடுவான், யார் என்ன சொன்னாலும் நம்பிடுவான், அவன் தான் பேதை. அப்படின்னா என்ன செய்யணும்? தீமோத்தேயுக்கு எழுதும்போது பவுல் எழுதுறான், நீ எதையும் விசாரிக்கும் முன்பது முடிவு செய்து விடாதே. ஒருத்தரை பத்தி நன்றாக சொன்னால் கூட, ஒருத்தர் நல்லவர் அப்படின்னு சொன்னா கூட, அதை உறுதிப்படுத்திக் கொள்வதற்கு முன்பதாக அதை நம்பி விடாதே, அதை நீ விசாரிக்க வேண்டும். ஒருத்தரை பத்தி தப்பா சொன்னா கூட, இவர் தப்பு பண்ணிட்டாருன்னு சொன்னா கூட, அதை விசாரிக்கிறதுக்கு முன்னால நீ முடிவு செய்யாதே, நம்பி விடாதே. 2-3 சாட்சிகள் அவர்கள் அதை உறுதிப்படுத்தினால்தான் நீ நம்ப வேண்டும் என்று தீமோத்தேயுக்கு எழுதும்போது பவுல் எழுதுகிறான். அது ஊடக செய்திகள் தான் என்று அல்ல, வாழ்விலே, அன்றாடக வாழ்விலே நாம் கேள்விப்படுகிற காரியங்கள்.
அவற்றை நாம் அவசரப்பட்டு நம்பிவிடக்கூடாது. அதற்காக நம்பாமலும் அதை தள்ளிவிடக்கூடாது. அதை பெண்டிங்கில் வச்சிடணும். அதை வெயிட்டிங் லிஸ்டில் வச்சு அது சரிதானா என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். தேவைப்பட்டால் விசாரிக்க வேண்டும், ஜெபிக்க வேண்டும். அதன் பிறகுதான் நம்புவதா நம்பக்கூடாதா என்று முடிவெடுக்க வேண்டும். ஆகவே ஒருவேளை நாம் பேதையாய் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் சில நேரங்களில் சில விஷயங்களில் நாம் பேதையாக இருந்து நம்பக்கூடாதவற்றை நம்புவதற்கு வாய்ப்புண்டு. கவனமாக இருப்போம், விவேகியாக இருப்போம், நம் நடையின் மேல் கவனமாக இருக்குவோம். அதற்கு அடுத்த வரி, விவேகி தன் நடையின் மேல் கவனமாக இருக்கிறான். ஏனால் நம்முடைய நடையை நம்முடைய நம்பிக்கை தான் பாதிக்கிறது. நம்முடைய தவறான நம்பிக்கைகள் நம்முடைய நடையை பாதித்து விடுகிறது. நம்முடைய அன்றாட வாழ்க்கையை, நம்முடைய வாழ்க்கை பயணத்தை அதை பாதித்து விடும். ஆகவே ஆண்டவர் நமக்கு விவேகத்தை தருவாராக. ஆமென்.